Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம மட்டனை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோங்க. இந்த குழம்பு டிஃபன் வகைகள் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம். அந்தளவு சுவையான ஒரு mutton kuzhambu. 1/2 கிலோ அளவுள்ள mutton வாங்கிட்டு 5 பேர் இருக்க ஃபேமிலிக்கு 2 வேளையும் குழம்பு தாராளமாக வரணும்னா எந்த அளவுகளில் வச்சா சுவை மணம்லாம் மாறாமல் குழம்பு தாராளமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு ப்ரெஷர் குக்கரில் நான் 1/2 கிலோ அளவுள்ள mutton வாங்கி சேர்த்துருக்கேன். இது பெரிய பெரிய துண்டுகளாக தான் கட் பண்ணி வாங்கியிருக்கேன். 15 துண்டுகள் இருந்தது இந்த 2 நல்லி எலும்போடு சேர்த்து. நீங்கள் இதை விட சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி 1/2 கிலோ அளவுள்ள வெயிட்டுக்கு 15 துண்டுகள் 2 நல்லி எலும்போடு சேர்த்து இருக்கிற இந்த கறியை வச்சு தான் நான் குழம்பு செய்ய போகிறேன். துண்டுகள் ரொம்ப சின்ன சின்னதாக வாங்கினாலும் குழம்போடு சேர்த்து கரைஞ்சிடும். அதனால நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக நமக்கு கிடைக்காது. அதனால 2 துண்டு வைக்கிற இடத்துல ஒரு துண்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். உப்பு காரம்னா நல்லாவே ஊறி இருக்கும். இந்த மட்டனோட கொஞ்சம் கொழுப்பும் வாங்கியிருந்தேன். அதனால் கொழுப்பு கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய கொழுப்பு சேர்த்துறாதீங்க. இதில் 1 இன்ச்சு நீளம் இருக்க இஞ்சை துருவியோ இடிச்சோ எடுத்து சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போது mutton வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் சேர்க்குறேன். mutton கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்ல தண்ணி சேர்த்து ஒரே ஒரு முறை வாஷ் பண்ணிங்கன்னா போதும். நிறைய பேர் மட்டனை நிறைய தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. mutton பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு முறை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணாலே போதும். அப்படி வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்த mutton தான் இது. இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். நான் வெஜிடேரியன் பொறுத்த வரைக்கும் கோழி மீனெல்லாம் நம்ம எத்தனை முறை வாஷ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ரெசிபி சுவையாக இருக்கும். mutton பொறுத்த வரைக்கும் ஒரு முறையோ இல்லை 2 முறையோ தாங்க வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடேறி இது போல் நமக்கு mutton வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடணும். வாங்கும் பொழுது நல்ல இலசான கறியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடும் பொழுது கரெக்டாக எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதான்றதை செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு வெயிட் போடுங்க. இன்றைக்கி என்னோடய குக்கருக்கு நான் மொத்தமாக 5 விசில் கொடுக்க போகிறேன். அந்த 5 விசிலில் ஃபஸ்ட்டு 2 விசில் mutton வேகிறதுக்கு மட்டும் நான் கொடுத்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் பண்ணேன். இது போல் நமக்கு வெந்து வந்திருக்கு. உங்களோட கறியை பொறுத்தும் குக்கர் கெப்பாசிட்டி பொறுத்தும் நீங்கள் விசில் கூட குறைய பார்த்து கொடுத்துக்கோங்க. இந்த கறிக்கு 5 விசிலே போதுமான அளவாக இருக்கும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு 200 கிராம் அளவுள்ள உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். 2 மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. 2 மீடியம் சைஸில் இருக்க நல்ல பழுத்த தக்காளியை இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். இப்போ மொத்தமாக 250 ml அளவுள்ள தண்ணி இதில் சேர்க்கிறேன். ஸ்டவ் நல்லா ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சாச்சு. கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டதுன்னா தண்ணியை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நடுவில் சேர்க்கிற தண்ணி எல்லாமே சூடான தண்ணி தான் நான் சேர்க்கிறேன். சூடான தண்ணி சேர்க்கும்போது டேஸ்ட் நமக்கு மாறாமல் இருக்கும். ஆரம்பத்தில் சேர்க்கும்போது ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியே சேர்க்கலாம். அதுக்கப்புறம் சமையல் பாதி நடந்துகிட்டே இருக்குதுன்னும் போது சேர்க்கக்கூடிய தண்ணி சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கிறோம். குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த அளவு படி அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 6 டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் சேர்க்கிறேன். 1 கிலோ மிளகாய், 1 கிலோ தனியா, அதற்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்து அரைச்ச தூள் இது பார்த்திங்கன்னா 6 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். நீங்கள் கொஞ்சம் காரம் கூட சாப்பிடுவீங்கன்னா 7 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கரெக்டான காரமாக இருக்கும். சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுடலாம். உப்போட டேஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன். இப்போ இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். நான் ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி குழம்பு வைக்கும்பொழுது அதனோட சுவை மணம் எதுவுமே மாறாமல் நல்லா தாராளமாக 2 வேளைக்கும் குழம்பு சூப்பராக வருங்க. இப்போ குழம்பு கொதிச்சு வருது பாருங்கள். சப்போஸ் நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தாராளமாக வைக்கணும், எக்ஸஸாக கறி வாங்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் கறி துண்டுகளோட சைஸை நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் இன்னும் ஒரு உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், ஒரு வெங்காயம் தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள குழம்பு மிளகாய் தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டுட்டு ஏர் வருதான்றதை செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுட்டு 3 விசில் கொடுத்துருக்கேன். ஏர் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு செக் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறோம். மொத்தமாக கறி வேகிறதுக்கு 5 விசில். ஃபஸ்ட்டு 2 விசில், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து 3 விசில். எனக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் ஒன்றாவே சேர்த்து வேக வச்சிட போகிறேன் அப்படின்னிங்கன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவே வெந்துடும். நீங்கள் கறியோடையே இது எல்லாத்தையும் முதலையே சேர்த்துட்டு மொத்தமாக 5 விசிலோ 4 விசிலோ நீங்கள் கொடுத்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம். இப்போ கறியை அழுத்தி பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக வெந்திருக்கும். சப்போஸ் நம்ம வாங்கின கறியில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா கறி வேகாமல் இருக்கும். அது நீங்கள் அந்த டைமுக்கு பார்த்து வேக வச்சுக்கோங்க. சூப்பராக நம்மளோட mutton வெந்து வந்துருச்சுங்க. ஸ்டவ்வை திரும்பவும் நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு செய்யும் பொழுது பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் சுட தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். தேவைப்பட்டதுன்னா கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி தேங்காவை துருவி நல்லா நைஸாக அரைச்சி அந்த தேங்காய் விழுதை இதில் சேர்க்கிறேன். மீடியம் சைஸ் தேங்காய், நல்ல பதமான தேங்காய். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம், இப்போ உப்பு சேர்த்துருக்கோம். உப்போட அளவு ரொம்ப கரெக்டாக சொல்ல முடியாது, ஏன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய தான் நீங்கள் சேர்த்துக்கிட்டு ஆகணும். அப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தோம். இப்போ 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. ஒரு 4-5 துண்டு உருளைக்கிழங்கு இது போல் நீங்கள் உடச்சி விட்டுடுங்க. அப்போ தான் குழம்பு கொஞ்சம் நமக்கு திக்காக தெரியும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்கும். குழம்புக்கு தேங்காய் செலக்ட் பண்ணும்பொழுது தேங்காய் நல்லா பார்த்து குருமாக்கெலாம் ரெடி பண்ணுற மாதிரியான பதமான தேங்காவாக இருந்ததுன்னா குழம்போட சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். ஒரு 100 ml அளவுள்ள தண்ணி இதில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லாவே கலந்து விடுறேன். இந்த மெத்தடில் குழம்பு செய்யும் பொழுது குழம்பு ஊற்றி சாப்பிடும் பொழுது கொஞ்சம் நல்லா திக்காகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்த பிறகு குழம்பு ஒரு மிதமான தீக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். தேங்காய் சேர்த்துட்டு நிறைய நேரம் குழம்பு கொதிக்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும், அதுலேருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறோம். இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் அதில் தூவியாச்சு. இப்போ தாளிப்பு கொடுக்க போகிறோம். தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். எண்ணெயோட அளவு நீங்கள் கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி இலை சேர்த்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது முழு கரம் மசாலா பொருள் வச்சுருந்தீங்கன்னா அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது பொரிஞ்ச பிறகு இதில் நல்லா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இடித்து எடுத்து சேர்க்கணும். இஞ்சி ஏற்கனவே நிறைய சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணாலும் ஓகே. 5 பூண்டு பல், ஒரே ஒரு பச்சை மிளகாய் இடித்து சேர்த்தாச்சு. நல்லா 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா தாளிப்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த தாளிப்பை எடுத்து நம்ம அதில் சேர்க்க போகிறோம். குழம்பு ப்ரெஷர் குக்கர்லேயே லோ ஃப்ளேமில் இருக்குது. தாளிப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து குழம்புல சேர்த்துடலாங்க. நல்லா கம கமன வாசனையில் சுவையான ஒரு mutton kuzhambu ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதே ப்ரெஷர் குக்கரில் வச்சுருந்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் மிதமாக ஆறின பிறகு திக்காக மாறிடும் ஓரளவு. இதே கன்சிஸ்டன்சிலேயே நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இப்போ இந்த அளவே 2 வேளை நம்ம 5 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். mutton துண்டுகள் ஒரு வேளைக்கு தீர்ந்துருச்சுனாலுமே இந்த குழம்பை வச்சுட்டு நைட்டு டிஃபனோ இல்லை நம்ம சாப்பாட்டுக்கோ போட்டு சாப்பிட்ற அளவு குழம்பு தாராளமாக தான் இருக்கும். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம சொன்ன இந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் டைம் இந்த குழம்பு ட்ரை பண்ணாலுமே ரொம்ப சுவையாக வந்துடுங்க. இந்த கறி குழம்பை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டான்னு இது கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் இதே அளவுகளில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.